Welcome back to Venkat95 views. Hello hi வணக்கம் மக்களே. இன்றைக்கி லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா
தர்பீஸ் ராஜாங்கமும் கானா ராஜாங்கமும் தாங்க என்ன ஒரு அமக்கலமாக போயிட்டு இருந்ததுன்னு சொல்லலான்னு நினைக்கிறோம். ஆனால் சொல்லவே முடியல, அதுதான் உண்மை. அவர் என்ன பிக் பாஸ் என்ன மாதிரி டாஸ்க்கு கொடுத்தாலும் இவங்களுக்கு சொதப்புறது தான் ஒரு வேலை. ஏன்னா அந்த அளவுக்கு ஈகோவாக இருக்கிறாங்க. ஈகோ இருந்ததுன்னா எந்த ஒரு கேமையும் வந்து அவங்களால வந்து ஃபுல்ஃபில்லாக கொடுக்க முடியாதுன்றது தான் உண்மை. ஸோ பொறுமை இழந்த பிக் பாஸே அவங்களுக்கு திரும்பவும் பேச ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா எத்தனை டாஸ்க் லெட்டர்ஸ் கொடுக்குறாரு, அவங்களோட அந்த இதுவையே வந்து மாற்றி மாற்றி அமைச்சு கொடுக்குறாரு. ஆனால் அதையும் அவங்க புரிஞ்சுக்காம திரும்பியும் அதை டம்மி பண்ணி அதை ஒரு சொதப்பி திரும்பவும் அவர்கிட்ட திட்டு வாங்குறதே பொழப்பாக தான் இருக்குது. ஸோ ஒவ்வொருத்தருமே கோச்சுக்கிறாங்கங்க. என்ன கோச்சுக்கிறதுனா, சபரி வந்து ஈகோ, அவரை வந்து யாரும் எதுவுமே சொல்லக்கூடாது, சபரி வந்து அவர் வந்து எல்லாரையும் சொல்லலாம்.
அவனுக்கு மேல் டாமினேஷன் அதிகமாக இருக்குது.
ஆமாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்கி என்னன்னா அவர் வந்து மற்றவங்களெல்லாம் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஆமாம், பாடி ஷேவிங் பண்ணுவார், சும்மா அப்படியே என்ன நெளிவு சுழிவுலாம் ஆடிலாம் காட்டி ஒரு மாதிரி சொல்லுவார்.
பாடி ஷேமிங் பண்ணுவார்.
ஆனால் அவரை யாருமே சொல்லக்கூடாது. சாதாரணமாக சொல்கிறத கூட அவர் சீரியஸாகவே எடுத்துக்குவார். உடனே அதுக்காக தான் இன்னைக்கு பிக் பாஸ் என்ன பண்ணார், உங்களுக்கு ரூட்டு போட்டு தரலைங்க, மேப்பே போட்டு கொடுத்துருக்கோம், மேப்பு போட்டு கொடுத்தோம், நீங்கள் யாருமே ஒழுங்காக ஒர்க் பண்ணலை, உங்கள் ப்ளே நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப அசிங்கமாக சொல்கிற மாதிரி இருந்தது அவர்.
இல்லை, இதை விட என்ன சொல்கிறாரு, இதை விட என்ன முக்கியமான விஷயம்னா, கடந்த 8 சீசனில் இதுவரையும் நான் 9வது சீசனில் இதுதான் நானே இறங்கி விளையாடுற மாதிரி இருக்குது.
இவங்களுக்கு
உள்ளே முடிஞ்சால் எனக்கு கோவப்படுறேன், இல்லை உள்ளே வந்துடுவேன்ற மாதிரி பேசிட்டார்.
ஆமாம், ஒரு ஒரு சீசன்லேயும் பிக் பாஸோட ட்விஸ்ட் இருக்கும்.
ஆமாம்,
ஏதாவது ஒரு கேமில் வந்து வேற யாராவது தப்பாக ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறாங்கன்னா அந்த ஸ்ட்ராட்டஜியை உடச்சி நடுவில் பிக் பாஸோட ஸ்ட்ராட்டஜி அந்த இடத்துல ஒர்க் அவுட் காட்டுவார். ஆனால் இந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் பிக் பாஸே தாங்க விளையாடுறாரு. ஏன்னா டாஸ்க் லெட்டர்ஸ் மாறி மாறி வரும்போதே நம்மளே வந்து என்ன பண்ணிடுறோம், டிவியை ஆஃப் பண்ணிடுறோம். சே என்னடா ஒன்றுமே பண்ணவே இல்லை, அந்த ராஜாங்கம் கொடுத்தா கத்துறாங்க, குதிக்கிறாங்க, ஆனால் ஒரு அந்த இடத்துல கண்டென்ட் எதுவுமே இல்லை, ஸ்கிரிப்டட் மாதிரி கூட கொண்டு போகல இவங்க. ஸோ இப்படி தான் இருக்குது. சபரியா அவர் பேசினது, நீங்கள் வந்து இது மாதிரி இருக்கீங்க ஒரு மாதிரி சுட்டி காட்டி பேசினார். அப்போ கூட அவருக்கு ஆமாம், அப்போ கூட அவருக்கு வந்து வெக்கப்பட்ட மாதிரி தெரியல.
அதான் டப் ஷடப்.
உணர்ந்திருந்தால் ஒழுங்காக வரலாம். ஏன்னா நேற்று தம்ஷடாப்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருந்தார் இல்லையா, அதில் விளையாடும் போது இவர் ரொம்ப சீரியஸாக வந்து சபரி வந்து நீங்கள்லாம் ஒழுங்காக இது பண்ணலை, அதனால தான் பிக் பாஸ் வந்து இது மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி கொடுத்துக்கிறாரு. அது ஓகே, அது புரியுது, அதை சாதாரணமாக கொடுத்துருக்கலாம். அப்போ நம்மளோட இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இல்லை, இதை கூட ஃபன்னியாக கொண்டு போகலான்னு ஏதாவது ஒன்று சொல்கிறதுக்கு பதிலாக பெரிய ஹீரோயிசம் மாதிரி. ஆனால் இவர் ஹீரோவே கிடையாதுங்க, இவர் சரியான காமெடியன் மாதிரி தான் இருக்கார். ஸோ இவர் சொன்னதை இன்னைக்கு வந்து பிக் பாஸ் சுட்டி காட்டி பேசுனது ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால் நீங்கள் ரொம்ப பெருசெல்லாம் அலட்டிக்க வேணாம் சபரி அப்படின்ன மாதிரி தான் இருந்தது.
ஏன்னா இப்போ பேரே டைட்டில் என்னது, காமெடியும் இது கலந்தது தானே வருது.
ஆமாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இவன் விக்கல்ஸ் விக்கியை பேசியிருந்தார். ஏன்னா அவர் எப்போ பார்த்தாலும் வந்து என்ன அப்படிலாம் சொல்லாதீங்க, என்னென்ன பாடி ஷேமிங் பண்ணுறீங்களா, எல்லாத்துக்குமே அவர் எடுத்துக்கிறாரு. அப்போ எல்லாத்துக்குமே அவர் அது மாதிரி எடுத்துக்கிட்டால் யாராலையுமே அவர் கூட கேம் ப்ளே பண்ணவே முடியாது. ஸோ அப்படி சொன்னதுக்கு அவருக்கும் சொன்னார், நீங்கள் ஒரு காமெடியன் தானே, ஜோக்கா எடுத்துக்குங்க அப்படின்னாரு. அதுக்கான காரணம் ஏன்னா மாத்துறாரு, ராஜாவை வந்து மாத்துறாரு.
ஆமாம், அது
ஸோ கானாவில் வினோத்தை வந்து அந்த கேரக்டருக்கு விக்ரம போடுறாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் இதுல போட்டது அவருக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, அதனால மாற்றிடுறாரு. ஸோ இவரோட அப்போ வந்து நாங்கள் ராஜா ட்ரெஸ் போடணுமா அப்படின்னு கேட்கும் போது வினோத் சொல்கிறார், இந்த ட்ரெஸ்ஸு போட்டால் அவருக்கு எப்படி சூட் ஆகும் அப்படின்னு சொன்னார். ஸோ அதை வந்து விக்ரம் வந்து தப்பாக எடுத்துக்கிறாரு இல்லையா எல்லாத்துக்குமே. அப்போ பிக் பாஸ் சொன்னாலும் அவர் அப்படி தான் எடுத்துக்குவார். ஸோ இதை யூஸ் பண்ணி அவரை தாக்கி பேசினது பிக் பாஸோட சூப்பர். அந்த இடத்துல கேம் நல்லா இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பாரு தான் வந்து இந்த இடத்துல வந்து ராணியாக இருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா நேற்று ஒரு நாள் அவங்க தான் வாய்ஸே கொடுத்துருந்தாங்க, வேற யாருமே பேசுறது ஒன்றுமே கிளியர் இல்லை.
ஆமாம், இல்லை அப்படியே பார்த்தா கூட அதான் திவாகர் வந்து என்ன சொல்கிறது தெரியல. எதனா அவன் காமெடினா விட்டுருந்தா கூட எதனா பண்ணியிருப்பார்.
ஆமாம், திவாகருக்கு வந்து அந்த சேருக்கு ராஜா சேர் கிடைச்சதே அவர் ரொம்ப சூப்பராக ஜாலியாக உட்காந்து ஹாயாக தூங்க ஆரம்பிச்சிட்டார் அவர்.
தூங்கிட்டார்,
ப்ளஸ் வந்து அப்பா நீங்கள்லாம் பேசிக்கங்கடா, நான் எனக்கு நல்ல சேர் நிம்மதியாக இருக்குது, தனியாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு மூடில் போயிட்டார். அதனால் இன்னைக்கு வந்து நம்ம கலைச்சிட்டு பாரு இந்த இடத்துல ராணியாக வந்திருக்காங்க.
ஆட்டத்தை கழிச்சிட்டாரு.
ஸோ இன்னொரு ஒரு கேமும் இவர் ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணியிருக்காரு பிக் பாஸ். என்னன்னா மற்றவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ வந்து என்ன ஆகும், இன்னும் வந்து அவங்க அப்போ நம்மலாம் விளையாடல, பாரு தான் கேம் நல்லா ப்ரெசென்ட் பண்ணுறாங்க போல இருக்கு, அந்த ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு பொறாமைனால ஒரு கேம் வரும் இல்லையா, அது கூட எடுத்துக்கிட்டு அவங்க விளையாடலாம். ஏற்கனவே பொறாமைன்னு இருக்குதான். காலையில் வந்து சபரி வந்து பாருவை வந்து பல்லக்கில் வச்சு எடுத்துகிட்டு வர மாட்டேன், தூக்கிட்டு வர மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவன் தனியாக நின்றுட்டாரு. இந்த பெண்கள் தான் சேர்ந்து இது பண்ணாங்க. அதுக்கு அதை பார்க்க போனால் அப்போ அவனுக்கு வந்து இன்னும் வந்து பாரு மேலே வந்து அந்த வன்மம் இருக்குது, பொறாமை இருக்குது. தன்னை மீறி ஒரு பொண்ணா வந்து நம்மளை மீறி அவ முன்னிலையில் நிற்கிறாளே அப்படின்ற மாதிரி அவர் யோசிக்கிறார் போல இருக்கு. ஸோ அப்படி இருந்தால் ஜெயிக்கவே முடியாதுங்க. ஏன்னா மற்றதெல்லாம் ஆண் பெண் சமம் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்படி இல்லை. உள்ளே வந்து நீங்கள் உங்களோட எஃபர்ட்டை போடுறீங்க, அவங்க அவங்களோட எஃபர்ட்டை போடுறாங்க. இதில் பொறாமைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ இப்படி தான் போயிட்டுருக்குது. சபரி அப்புறம் வந்து எஃப்ஜேவை வந்து அவர் சொல்கிறாரு. எஃப்ஜே வந்து கத்திட்டே தான் இருந்தார். நேற்று ஏன் அப்படி கத்துனீங்க, ஏன் அப்படி கத்துறாருன்னா அவருக்கு வந்து வாட்டர் மெலனையும் பிடிக்காது, பார்வையும் பிடிக்காது. எப்படியா, ஏன்னா ரெண்டு பேருக்குமே நல்ல போஸ்டிங் கொடுத்துருக்கறனால எப்படியாவது இந்த கேமை ஸ்பாயில் பண்ணணும்னு எஃப்ஜே நினச்சிருந்தாரு. அதனால் அவர் நேற்றெல்லாம் கத்திட்டு இருந்தார், அதையும் கண்டிச்சார். அது ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு ஹைட் அண்ட் சீக் மாதிரி அந்த கொடிகளை வச்சுட்டு அதை போய் கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்து அவங்கவுங்க ராஜ்யத்தில் வைக்கணும். எந்த ராஜ்யம் கொண்டு வந்து வைக்கிதோ 3 கொடியை வைக்கிறாங்களோ அவங்க வந்து வின்னர், அது மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த டாஸ்க்கு ஓவரால் சூப்பராக போயிருந்தது. நேற்றை விட இன்னைக்கு கூச்சல் குழப்பம் இல்லாமல் நல்லா நடந்ததுன்னு பிக் பாஸும் சொன்னது வந்து இவங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி.
இதே மாதிரி எல்லாம் வந்து கண்டினியூவாக நல்லா விளையாடுங்க, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொன்னார். இதில் விட ஹைலைட் யார் பார்த்தீங்கன்னா கனிக்கு எத்தனை பேர் தாங்க கொடுக்குறது,
கனிக்கு ஏற்கனவே வந்து என்ன பேர் சொன்னாலும் கனிக்கு வந்து பொருத்தமாக இருக்கும்.
பொருத்தமாக இருக்கும்.
இன்னைக்கு இவரால் இப்போ வாட்டர் மெலனால் தாங்கிக்கவே முடியாமல் அவர் கேமரா முன்னாடி வந்துட்டு அவர் வெக்ஸ் ஆகி பேசுகிறாரு. பிக் பாஸ் நான் இதுலேருந்து வெளியில் வந்துடுறேன், எனக்கு இது பிடிக்கல, என்ன எல்லாரும் வந்து ஒரு மாதிரி கிண்டலும் கேலியுமா பேசுகிறாங்க. ஏன்னா கானா வினோத்து அங்கேருந்து பேசுகிறாரு, இந்த பக்கம் அரோரா வந்து ஒன்று அவங்களோட கேம் பண்ணுங்கன்னாங்க.
ஆனால் ஓவராக பண்ணுறாப்புல கானா.
ஆனால் அவங்க கேம் பிளே வந்து அவ்வளோ நல்லா இல்லை. அவங்க ஒரு மாதிரி இவரை டீஸ் பண்ணுற மாதிரி அப்படிலாம் பேசுகிறாங்க. இவரும் வந்து ஏய் அப்படி சொல்லிட்டாருங்களாம். அவர் சாதாரணமாக ஏய் இங்கே வாப்பா அப்படின்லாம் பேசிக்கும் போது பேசிக்கிறாங்க. ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்த கொண்டு வந்து இந்த இடத்துல அதை அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து அரோரா வந்து யூஸ் பண்ணி அவரை வந்து தாக்கி பேசுகிறாங்க. அவர் எதிர் ராஜ்யத்தில் பேசுனதுக்கு அங்கே கேட்கணும். ஏன்னா இந்த ராஜ்யத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கணும். ஆனால் சப்போர்ட் பண்ணாமல் இந்த ராஜ்யத்துக்குள்ளவே வந்து ஒரு சண்டையை உருவாக்குற மாதிரி, ஒரு போரை உருவாக்குற மாதிரி அரோரா நடந்துக்கிட்டாங்க. இவருக்கும் அந்த பொறுமை இல்லை, புரிதலும் இல்லை. பார்வதி எவ்வளவோ சொல்ல பார்க்குறாங்க இவருக்கு, ஆனால் இவர் கேட்கல. உடனே எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு கேமரா முன்னாடி போயிட்டு நான் இதுலேருந்து விலகிக்கிறேன், எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. அப்புறம் சபரி வந்து இவங்களெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு சமாதானம்லாம் படுத்துறாரு. ஏன்னா இதில் வந்து கனியோட இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளே இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இவருக்கு ரொம்ப கோவம் வந்து கோல் மூட்டி கனின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணிட்டாரு. அது கனிக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவங்களுக்கு ஒரு மாதிரி டீஸ் பண்ண மாதிரி இருந்ததுனால சபரி பேசும்போது கூட அவங்க கண் கலங்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. இவங்க எவ்வளோ பேசியிருக்கிறாங்க, வாட்டர் மெலனை எப்படியெல்லாமோ பேசியிருக்காங்க, உருண்டை என்னென்னமோலாம் பேசி எல்லாருமே ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே அவரை கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் அவர் கேட்குறாரு, என்ன எவ்வளோ பேர் பேசுகிறீங்க, டெய்லியும் என்னை பற்றி புரளி பேசுகிறீங்க கனி நீங்கள் அப்படின்லாம் சொல்லும்போது நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்கன்னு ஒரு மாதிரி கனி பேசுனது எனக்கு வந்து மரியாதை வேணும். அப்போ கனி எப்படி சொல்கிறாங்க, அவங்களுக்கு மரியாதை வேணும்னு அவங்க சொல்லும் போது எல்லாருக்குமான மரியாதை எல்லாருமே கொடுத்தாகணுன்றது தான் நம்மளோட கருத்தாக இருக்குது. ஸோ மரியாதைன்ற மரியாதை என்ன சொல்றது, நல்ல பழக்க வழக்கங்கள் எல்லாமே கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். நாம் மரியாதை கொடுத்தா அவங்களும் மரியாதை கொடுப்பாங்க. ஒரு நெல்லை போட்டோம்னா நெல் தான் பயிராக வரும். அப்போது நம்ம என்ன விதைக்கிறோம் அப்படின்றத யோசிச்சுக்கிறோம். அப்புறம் நன்மையாக பேசணும், நல்லதை பேசுங்க, மரியாதையாக பேசுங்கன்றது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது.
இப்படி தாங்க ஒரு வழியாக வந்து இன்னியோட போதும் இதை நிறுத்திட்டாருங்க. நாளைக்கு இதை கண்டினியூ பண்ணலான்ட்டாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அவங்கவுங்க ட்ரெஸ்ஸஸ்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஹவுஸ்மேட்ஸ் என்ன பேசிக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம வந்து லைவ்ல கொடுக்க முடியுதான்னு பார்க்குறோம். கூட நம்மளோட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆக மொத்த மக்களை, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.